மின்சார கட்டண உயர்வை கண்டித்து தமிழ்நாடு வெல்டிங் கடை உரிமையாளர்கள் முன்னேற்ற சங்கம் சார்பில் குரோம்பேட்டையில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னை அடுத்த குரோம்பேட்டை பேருந்து நிலையத்தில் மின்சார கட்டண உயர்வு மற்றும் இரும்பு விலையேற்றத்தை கண்டித்து தமிழ்நாடு வெல்டிங் கடை உரிமையாளர்கள் முன்னேற்ற சங்கத்தின் மாநில தலைவர் கோ வெங்கடேசன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் வெல்டிங் இயந்திரத்தை வைத்துக் கொண்டு மின்சார கட்டண உயர்வால் தொடர்ந்து வெல்டிங் தொழில் பாதிக்கப்படுவதாகவும், இதனால் மின்சார கட்டணத்தில் மானியம் வழங்க வேண்டும், வெல்டிங் தொழிலாளர்களுக்கு இரும்பு விலையில் மானியம் வழங்க வேண்டும் ஆகிய கோரிக்கைகளை வலியுறுத்தி 500க்கும் மேற்பட்டோர் கோஷங்கள் எழுப்பியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
மத்திய அரசு, மாநில அரசு, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. வெல்டிங் தொழிலாளர் மின்சார விலையில் மானியம் வேண்டும். வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே.
போக்கினின் எப்படை வெல்லுமோ? இப்படை போக்கினின் எப்படை வெல்லுமோ? மத்திய அரசு, மாநில அரசு ரத்து செய். இரும்பு என்ன தங்கமா? இப்ப விலை குறையுமா? இரும்பு
நிரந்தரமான அளவிற்கு
ரத்து செய். மத்திய அரசு, மாநில அரசு மின்சார ரத்து செய். வெல்லட்டும், வெல்லட்டும்.
மின்சார விலை உயர்வை கட்டுப்படுத்து மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு, கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து. வாழ மாட்டோம், உறங்க மாட்டோம். வாழ மாட்டோம், உறங்க மாட்டோம்.
நிரந்தரமான அளவிற்கு.
இரும்பு என்ன தங்கமா? தினம் தினம் விலையேற்றமா? தினம் தினம் விலையேற்றமா? இரும்பு என்ன தங்கமா?
மின்சார விலை உயர்வை கட்டுப்படுத்து மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு, கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து.
தமிழ்நாடு வெல்டிங் கடை உரிமையாளர்கள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பில் மின்சார விலை உயர்வையும் தினம் நாள்தோறும் இரும்பின் விலையேற்றத்தையும் கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகின்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் நோக்கமாக மத்திய மாநில அரசுகளுக்கு நாளொன்றுக்கு தினம் நாளிதழில் எங்களுடைய இரும்பின் விலையை எங்களுக்கு வெளிப்படை தன்மையாக வெளிப்படுத்த வேண்டும். இரண்டாவதாக மின்சார விலையில் எங்களுக்கு மானியம் வேண்டும். ஆகவே இரண்டு கோரிக்கைகளையும் மத்திய மாநில அரசுகளுக்கு தமிழ்நாடு வெல்டிங் கடை உரிமையாளர்கள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பில் முன்வைக்கின்றோம்.
எது இந்த மாதிரி இதெல்லாம் எந்த மாதிரியான பாதிப்புகளை நீங்கள் சந்திக்கிறீங்க?
இதில் வந்து பார்த்திங்கன்னா இரும்பின் விலையேற்றம் இருக்குது, மூலப்பொருளோட விலையேற்றம் இருக்குது. நிறைய கடைகள் வந்து திறக்கிறது இல்லை, எல்லா கடையும் மூடிட்டே போகிறோம். எங்களோட வாழ்வாதாரம் கெட்டு போகுது. ஆகையால் மத்திய மாநில அரசுகள் எங்கள் மேல் கவனம் கொண்டு எங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்திட வேண்டும்.
இந்த மின்சார கட்டணம் வந்து 2 மாதத்துக்கு ஒரு முறை கணக்கிடுறாங்க. அது ஒரு மாதத்துக்கு ஒரு முறை கணக்கிடுவோன்னு தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தாங்க. அந்த மாதிரி குறிப்பிட்டா யூனிட் நம்ம கம்மியாக தான் யூஸ் பண்ணுவோம். அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
அது நீங்கள் மாதம் மாதம் கணக்கிறதும் வேணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா எங்களது வந்து அந்த சிறு குறு தொழிலை நீங்கள் உள்ளே ஜாயின் பண்ணிட்டோமா அதில் இருக்குமானே எங்களுக்கு தெரியல. ஏன்னா எங்களை அழைச்சி எந்த அரசும் உங்களோட கோரிக்கை என்ன, உங்களோட வாழ்வாதாரம் எப்படின்னு கேட்கறது இல்லை. இப்போ அவங்க தேர்தல் அறிக்கையில் கொடுத்தா மாதிரி மாதம் மாதம் கணக்கீடு வேண்டும். ரெண்டாவது, இந்த கணக்கு எடுக்கிறவங்க கூட பார்த்தீங்கன்னா சரி அந்த டேட்டுக்கெலாம் வந்துலாம் எடுக்கிறது இல்லை. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா கரண்ட்டு பில்லா ஒரு 5ஆம் தேதி அப்படின்ற ஒரு மைண்ட் நம்மளுக்கு இருக்கும். இப்போ அது இல்லை. அவங்க எப்போ எடுக்கிறாங்க என்ன ஏதுன்னு தெரியல. அவங்க வராங்களான்னு கூட இல்லை, அவங்களே சிஸ்டத்துலேயே போட்டு அனுப்பிடுறாங்க. ரெண்டாவது, ஒரு வெல்டிங் கடைக்காரங்க ஒரு 4 கிலோவாட் வாங்கி வச்சுருக்காங்க அப்படின்னா இந்த மாதம் வேலை இருக்குது அப்படின்னா அது 5 கிலோவாட்டாக மாறும்போது அதை அப்படியே உயர்த்திட்டு அடுத்த மாதம் 1 கிலோவாட் கூட யூஸ் பண்ணலன்னா அதே அந்த 5 கிலோவாட்டில் தான் எங்களை கொண்டு போகிறாங்க. அதனால் இப்போ கெப்பாசிட்டர்னு ஒன்று போடுறாங்க, ஏகப்பட்டது இருக்குது. ஒரு 5-6 வழியாக, அதாவது மின்சார விலையேற்றம் ஒன்று, கெப்பாசிட்டர் ஒன்று, கணக்கீடு ஒன்று, ரெண்டாவது இந்த கிலோவாட் சம்மந்தம் ஒன்று, இது மாதிரி நிறைய விஷயத்தில் எங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. ஆகவே மத்திய மாநில அரசுகள் எங்களுடைய வெல்டிங் சமுதாய, தமிழகம் முழுவதும் உள்ள வெல்டிங் சமுதாய மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்திட அரசுகள் எங்கள் மேல் கவனம் செலுத்த வேண்டும். இந்த ஒரு சின்ன ஏரியா, இந்த பல்லாவரம் டு தாம்பரம் வரைக்கும் இருக்கிறதுல ஒரு 10 வருஷம் முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு 10 வெல்டிங் கடைங்க இருந்தது. இப்போ நீங்கள் பாருங்கள், ஒரு வெல்டிங் கடை கூட இல்லை, எல்லா கடையும் மூடையாச்சு. ஏன்னா ஆட்கள் பற்றாக்குறை இருக்குது, மின்சார விலையேற்றம், தொழிலே பண்ண முடியல. லேட் பற்றன்னு ஒன்று இருந்தது, இப்போ அந்த லேட் பற்றே இல்லை, ஃபுல்லாக காலி, அழிஞ்சு போச்சு. அந்த இடத்துக்கு தான் எங்களோட வெல்டிங் கடையும் சென்று கொண்டிருக்கிறது. ஆகையால் மத்திய மாநில அரசுகள் எங்கள் மேல் கவனம் கொள்ளுமாறு இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், அடுத்த கட்ட போராட்டம் என்ன பண்ணுவீங்க? நடவடிக்கை எடுக்கலாம் ஏதோ?
நாங்கள் இது வரைக்கும் 3 போராட்டம் பண்ணியிருக்கோம். சோழிங்கநல்லூர் பண்ணியிருக்கோம், ராஜரத்ன சாலை பண்ணியிருக்கோம், இப்போ இங்கே பண்ணிகிட்டு இருக்கோம். அடுத்து வருங்காலங்களில் தொடர் உண்ணாவிரதம் மாவட்டந்தோறும் நடத்தப்படும்.
சார், பேர் பொறுப்பு சொல்லுங்கள்.
மாநில தலைவர் கோ வெங்கடேசன், தமிழ்நாடு வெல்டிங் கடை உரிமையாளர்கள் முன்னேற்ற சங்கம்.